அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கார்த்திகை மாத சோமவாரம் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு வில்வ தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் சிவனருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் சிலை மற்றும் சிவன் படத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்தாலும் இந்த நன்மை அப்படியே நடக்கும். கார்த்திகை மாத சோமவாரம் என்பது அதீத சக்தி மிகுந்த வாரம், அற்புதமான ஒரு நாள். தவற விடாம இந்த வில்வதானத்தை செய்யுங்க, எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் வராமல் இருக்க ஸ்ரீ மகா கால பைரவர் பாலரக்ஷை என்ற ஒரு அற்புதமான ரக்ஷையும், இருபத்தி ஆறு வயது முதல் ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவருக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு தெய்வ பாதுகாப்பை தரும் பகலாமுகி ரக்ஷையும் நம்ம இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குடும்பத்துக்கு இந்த ரக்ஷைகள் வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு யாருக்கு இந்த ரக்ஷை வேணும், அவங்க பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அதனுடைய பதிவு விவரங்கள், பயன்படுத்தும் விவரங்கள் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.